வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Suri, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். வெளியே வந்து உட்காட்டே போட்டிடுறேன். இப்போ தான் குளிப்பேன், அவன் குளிக்க வச்சேன். குளிக்க நல்லா வேலை முடிஞ்சிச்சு. இப்போ தான் அவனுக்கு வெளியே வரத்துக்கு எப்படி தான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். அதுக்குள்ளே நான் காலையிலே போயிட்டு மீன், ஊடா மீன் ஒரு கிலோ காசு. ஆ மீன் மீன் ஊடா மீன் வந்து காசு காசு கொடுத்துட்டு ஒன் ஹவர் கழிச்சு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டேன். இப்போ காலையில மீன் காசு கொடுத்து கூட்டம்னா கூட்டம். சரி, ஒன் ஹவருக்கு முடியாது, ஒன் ஹவர் ஆகும், முடிஞ்சிச்சு. மீன் ரெடி ஆச்சு. நான் பார்த்து மீன் வாங்கிக்கினேன். அவங்களுக்கு என் பையனுக்கும் ஒய்ஃபுக்கும் மீன், எனக்கு மட்டும் சிக்கன் இன்றைக்கி. மருமகன் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ நான், சூரி, ஒய்ஃபு, பையன். பையன் சொல்லிட்டான், டேடி எனக்கு மீன் ஒன்று கேட்டான், ஒய்ஃபு மீன் ஒன்று கேட்டாங்க. நான் என்ன சாப்பிட்றது, நம்மளுக்கு மீன் செட் ஆகாது இல்லையா? அதுக்கோசரம் நான் வண்டி சாயங்க வச்சு நான் என்ன பண்ணேன், ஒரு நூறுரூவா போய் சிக்கன் வாங்கி வந்துடுறேன்னு சொல்லிட்டேன். நம்ம ஒரு நூறுரூவா சிக்கன் வாங்கி கொடுத்துட்டா ஏதோ ஒன்று கிரேவியோ தொக்கோ ஒன்று சாப்பிட்டு வந்துச்சேன் காயில் சாப்பிட்டு ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் போகணும். கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிட்றது இப்போல்லாம். ஈவினிங் மாதாவரத்தில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது, அதுக்கு போகணும். சரி, போய் மீன் ரெடி ஆச்சுன்னு பார்த்துட்டு அப்படியே சிக்கன் வாங்கி வந்துடலாம். கூட்டமாக தான் இருக்குது. மீன் கிலோ இன்றைக்கி முந்நூறுரூவா. எங்கள் ஒய்ஃப் மீன் ரொம்ப பிடிக்கும். கிட்ட போக முடியாது, அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை.
அவ்வளோதான் ரெண்டு. எவ்வளோயா?
தம்பி தம்பி இந்தப்பா
போடு, ஒன்றும் மணி போடு.
தம்பி இந்தா காசு கூட வாங்க மாட்டேங்க தம்பி.
இந்தாக்கா நம்மள்ட்ட எடுத்துக்கோ.
ஒன் ஹவர் கழிச்சு வரேன். ஊடா ஒரு கிலோ வாங்கியிருக்கேன் முந்நூறுரூவா. அந்த ஒன் ஹவர் கழிச்சு வரேன்ட்டேன். தம்பி குளிப்பாட்டு வரதுக்கு ஒன் ஹவர் ஆகிடும். கூட்டத்தில் நின்று இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க, இன்னும் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். நான் ஒன் ஹவர் கழிச்சு வரேன், அவ்வளோ கூட்டம் இருக்கும் பாருங்கள். இவர்கிட்ட மட்டும் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ ஊடா மீன் வந்து ஒரு கிலோ வந்து முந்நூறுரூவா. சரி, ஒரு கிலோ வாங்கிட்டேன் நான், அவ்வளோதான். என் ஒய்ஃபு மீன் ரொம்ப பிடிக்கும், அதுவும் குழம்பு மீன் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, ஓகே. தம்பி போய் குளிப்பாட்டணும், கரெக்டாக இருக்கும். ஒன் ஹவர் ஆகிடும். பையனுக்கும் ஒய்ஃபுக்கும் மீன், எனக்கு ஒரு நூறுரூவா சிக்கன் வாங்கிட்டோம், அவ்வளோதான். நூறுரூவா ஒரு நூ நூறுரூவா சிக்கன் வாங்குவேன், ஏன்னா அவ்வளோதான் சாப்பிடுவேன் நான். அவங்க சிக்கன் வேணான்ட்டாங்க. ஸோ நம்மளுக்கு மட்டும்தான். மருமக வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க.
சும்மா போயிருக்காங்க அவங்க அம்மா வீட்டுக்கு, வருவாங்க. நான் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வருவாங்க. அது வரைக்கும் நானும் ஒய்ஃபு தம்பி மட்டும் தான் வீட்டில் இருப்போம். நாளைக்கு பையன் வேலைக்கு போயிடுவான். சரி ரெடி பண்ணிட்டோம். ஒரு ஒன் ஹவர் ஆகும். கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றே கால் மணி நேரம் கழிச்சு வந்தேன், ரெடி ஆகிடுச்சு. கூட்டம் வச்சுக்கலாங்க. இங்கே எனி டைம் கூட்டம். மதியானம் ரெண்டு மணிக்கு தான் கடை. இவர்கிட்ட மட்டும் மீன் நல்லாயிருக்கும். ஸோ ஊடா ஊடா மீன் ஒரு கிலோ முந்நூறுரூவா வாங்கி க்ளீன் பண்ணியாச்சு. சிக்கன் கடையில் கூட்டம் இருக்கும். இன்னைக்கு சண்டே இல்லையா, மீன் கடையில் சிக்கன் கடையில் எல்லா கடையிலும் கூட்டம் இருக்கும். விஷயம் நூறுரூவாக்கு கிலோ முக்கால் கிலோ ஆ அம்மாடி. ஓகே போதும் போதும் ஆயிடுச்சு. அவ்வளோ கூட்டம். நூறுரூவா சிக்கன் முடிஞ்சு போச்சு வேலை. தொக்கு மாதிரி வச்சு கே தொக்கு கிடையாது, டயட் சிக்கன் கேட்டிருக்கேன். அப்படியே கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் ஆயில் ஊற்றி அப்படியே டயட் சிக்கன் மாதிரி பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். மீன் தாங்க நான் வாங்கி வந்தேன். கீழே தம்பியை குளிப்பாட்டு வர்றதுக்குள்ளே மீன்லாம் கழுவி க்ளீன் பண்ணிட்டாங்க.
இருங்க,
மீன் மட்டும் ஒன்று எடுத்துக்காங்க இப்படி இருக்குன்ட்டு. ஆ போதும். இது வந்து ஊடா ஊடா மீன் ஒரு கிலோ முந்நூறுரூவா தான். சீப்பில் ஒரு கிலோ வாங்கிட்டேன், நல்லா இருந்தேன்னு.
சூப்பராக இருந்தது.
இந்த தம்பிக்கிட்ட மட்டும் தான், நம்ம சப்ஸ்கிரைபர் மட்டும்தான்.
இங்கே பாருங்க, பெருசு பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது, சதையாக இருக்குது மீன்.
ஒன்று ஒன்று ரொம்ப நல்லா பிடிக்கும்ல மீன்.
ரொம்ப நல்லா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி ஓகே ஓகே
அஞ்சு மீன் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரை பண்ணுறதுக்கு.
ஓகே. குழம்பு பண்ணிட்டியா?
மொத்தம் பதினோரு மீன் இருந்தது. ஆறு மீன் இதில் போட்டு, கொஞ்சம் குட்டியாக இருந்தது அதில் போட்டேன், பெருசாக இருந்தது வறுக்க போகிறேன்.
மீன் குழம்பு ஆகிடுச்சு.
மீன் குழம்பு செஞ்சு
கீழே தம்பியை குளிப்பாட்டு வர்றதுக்குள்ளே மீன் குழம்பு பண்ணிருக்காங்க, மீன் க்ளீன் பண்ணி வச்சுட்ருக்குறாங்க.
ரசமும் பண்ணியாச்சு.
அது சிக்கனை பண்ணிட்டியா?
சிக்கன் மேரினேட் பண்ணி எடு.
இல்லை மேரினேட் மேரினேட் எங்கே இருக்குது? இது டயட் சிக்கன் ஒரு நூறுரூவா சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் செஸ்ட்டு பீஸு கலந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன். இதில் என்னென்ன போட்டிருக்க சொல்கிறியா?
ஆ, இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சோண்டு தயிர், அதுக்கப்புறம் பிளெயின் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வீட்டு குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலாத்தூள், சிக்கன் சிக்கன் தூள் கொஞ்சோண்டு, அதுக்கப்புறமா சிக்கன் மசாலாங்க,
என்னென்ன போட்டிருக்க? சிக்கன் தூளா? சிக்கன் தூள்லாம் கிடையாது. ஓ சரி ஓகே ஓகே. ம் ஓகே ஓகே.
சிக்கன் மசாலா தூள் இருக்குல்ல அந்த தூள், அதுக்கப்புறம் இது பெப்பர் தூள், எல்லாமே கொஞ்சோண்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டு ஒன்றுமே இல்லை, தண்ணியெல்லாம் ஊற்றலை, அப்படியே புரட்டி வச்சுருக்கேன். அப்புறமா கொஞ்சோண்டு பேனில் எண்ணெய் ஊற்றி இதை அப்படியே ஃப்ரை அப்படியே ஃப்ரை பண்ண போகிறேன்.
எண்ணெய் கால் ஸ்பூன் ஊற்றினா போதும்ல?
கால் ஸ்பூன் ஊற்றின போதும், அந்த எண்ணெயும் கடாயிலே தான் இருக்கும், இதில் இதாகாது. அப்படியே வந்து ஃப்ரை பண்ண போகிறேன், அவ்வளோதான்.
ஓகே. ஒன்றுமே கிடையாது, ஒரு கால் ஸ்பூன் கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றுவாங்க. இது அந்த பேன்லேயே போட்டு பிரட்டினி, பட் அதுலேருந்தே ஆட்டோமேட்டிக்காக கொழுப்பு கிழப்பு வந்து நான் காமிக்கிறேன் நான் இப்படி.
அப்படியே
ஏன்னா இப்போ நான் வந்து ஆயிலே ஜாஸ்தி சேர்த்துக்கிறது கிடையாது. இன்றைக்கி காலையும் வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். எப்படியோ உங்களுக்கு ஃபேஸ் தான் தெரியாத வித்தியாசம், உங்களுக்கு சீக்கிரம் தெரியாது. ஒரு நூறு நாள் போட்டோம்.
ஒரு நாள் ஒரு நாள்ல தெரியாது.
இல்லை இல்லை, நான் எத்தனை நாள் சர்க்கரை சாப்பிடாம இருக்கேன்? ரெண்டு மாதம் சர்க்கரை சாப்பிடாம இருக்கேன்.
ஆயிடுச்சு, ரெண்டு மாதம் மேலே ஆயிடுச்சு.
சாப்பாடு கம்மி பண்ணிட்டேன்.
ஸோ ஒரு அறுபது வயசுக்குள்ளே நான் ஒரு அறுபது கிலோ இருக்கணும், அவ்வளோதான். நல்லா இருந்தால் நல்லது, உடம்பு ஆக்டிவாக இருக்கும். சரி, நீ பண்ணி முடி காமிக்கலாம். ரசம் கூட பண்ணிட்டியா நீ? என்ன ரசம்?
பூண்டு ரசம்.
நம்ம வீட்டில் பூண்டு ரசம் ஸ்பெஷல். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வந்து பூண்டு ரசம் சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் சாப்பாடு போட்டு பூண்டு ரசம் சாப்பிட வேறு லெவலில் இருக்கும். இதுதான் ரசம், பூண்டு ரசம் பண்ணியாச்சு. நிறைய பூண்டு போடுவாங்க இல்லை, மிளகு ரசம்னா மிளகு ஜாஸ்தி போடுவேன்.
ஆமாம்,
இது ஆக்சுவலாக டைஜஷன் ரொம்ப நல்லது. ஸோ எல்லாம் பண்ணிருக்காங்க. இப்போது சிக்கன், ட்ரை சிக்கன் மட்டும் பண்ணோம் இல்லையா?
சாப்பாடு வைக்கணும்.
Dry chicken right okay. நான் இளையராஜா. அறுபது அறுபது வயது மாநிறம்.
ராதா மோகன் படம்
வாங்க ப்ரொஃபசர் சார். இது காணோம். என்னது இது? இது காணோம்.
சமையல் ஆகிடுச்சு அவங்க வீட்டில். இன்றைக்கி சண்டே, நம்ம வீட்டில் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அந்த சிக்கன் வந்து பெரட்டி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். சாப்பாடு வச்சா வேலை முடிஞ்சு போச்சு. உங்கள் வீட்டில் என்ன சமையல் அதையும் சொல்லுங்கள். இப்போ இந்த படம் பார்த்தீங்க இல்லையா, அறுபது வயது மாநிறம், யூடியூப்பில் இருக்குது இந்த படம். ராதா மோகன் சார் டைரக்ட் பண்ணியிருக்காரு, பிரகாஷ் ராஜ் சார் நடிச்சிருக்காரு, இளையராஜா சார் மியூசிக் போட்டிருக்காரு. இதெல்லாம் எங்கள் ஒய்ஃப் என்ன சொன்னாங்க. இப்போ நான் பார்த்தேன், அதுவும் படம் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே கண்ணில் தண்ணி கசிஞ்சு உக்காந்தாங்க ஒய்ஃப் நேற்று நைட்டு. படம் நல்லா இருக்கேன்.
சூப்பராக இருக்குங்க.
ம் பிடிச்சி
என்னென்ன படமோ வந்து பார்த்துட்டு இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது.
ஆ ம் ரொம்ப நல்லா இருந்துச்சா?
ரொம்ப நல்லா இருக்கு படம்.
சரி, இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த படத்தை நான் பார்க்க சொல்லி போட்டிருக்காங்க. இப்போ நான் இந்த படம் பார்க்க போகிறேன். யூடியூப்பில் இருக்க பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குன்றாங்க. அவ்வளோ என் ஒய்ஃப் வந்து எந்த ஒரு படத்தையும் அவ்வளோ சீக்கிரம் பாராட்ட மாட்டாங்க. பார்ப்பாங்க, அழுகிற படமாக பார்ப்பாங்க. இது அழுதியா? அழுதுருக்காங்க.
கண்டிப்பாக.
ஆமாம். சரி, இந்த படம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அறுபது வயது மாநிறம் நான் இப்போ தான் பார்க்க போகிறேன். மியூசிக் இளையராஜா சார்னாலும் நல்லாயிருக்கும் இல்லையா? சரி, ஓகே. நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல் பார்த்துருப்பீங்க. நான் படம் பார்த்துட்டு, இது எவ்வளோ நேரம் படம்? இது ரெண்டு மணி நேரம் படமா?
ஆமாங்க,
சரி, நான் அவ்வளோ பொறுமை அவனுக்கு இருக்கா இல்லைன்னு தெரில. ஓகே, நீங்களும் இந்த படம் பார்த்துட்டு சொல்லுங்கள். அறுபது வயது மாநிறம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன், டயட் சிக்கன் அண்டு மீன் குழம்பு, மீன் வறுவல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிட்லாம்.